Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான பகுதியை பார்க்க போறோம் பகவத்கீதையிலிருந்து. அதாவது எப்படி நமது புலன்களை வெளிப்படுத்துவது, எது மிகச் சிறந்த முறை அப்படின்னு சொல்லி பகவான் சொல்லுகின்ற அந்த ஒரு முக்கியமான பதத்தை நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். அதாவது பகவத்கீதையில இரண்டாவது அத்தியாயம், கீதையின் பொருட்சுருக்கம், பதம் 59. 59வது பதத்துல இந்த புலன்களை எப்படி வெளிப்படுத்துவது அப்படிங்கிறத பத்தி பகவான் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றார். அதை பார்ப்போம். அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறேன், எல்லாரும் கேளுங்க. விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. மொழிபெயர்ப்பு: உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுகர்ச்சி பொருட்களுக்கான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான். இதுதான் பதம். இது ஒரு முக்கியமான பதம், பகவத்கீதையில முக்கியமான பதமாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா, இந்த புலன்கள் கட்டுப்பாடில்லாத புலன்கள்னாலதான் கிட்டத்தட்ட எல்லோரும் அவஸ்தைப்படுறாங்க இந்த வாழ்க்கையில. இந்த புலன்கள்னு சொல்லி நம்ம சொல்வது கண்கள், காது, மூக்கு, வாய் மற்றும் தொடுபுலன், நாக்கு மற்றும் தொடுபுலன். இந்த ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லி பொதுவாக நாம் சொல்லுகின்றோம். இந்த ஐந்து புலன்களுடைய தன்மையே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்கு ஏதாவது ஒரு ஈடுபாடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஈடுபாடு இல்லாம அந்த புலன்களை வைத்துக் கொள்ள முடியாது. அதாவது என்னன்னா, கண்ணை வெறும் மூடிட்டே இருக்க முடியாது, காது ஏதாவது கேட்காம இருக்க முடியாது, வாய் பேசாம இருக்க முடியாது, அல்லது ஏதாவது சுவைக்காம இருக்க முடியாது இந்த நாக்கினால. இப்படி இந்த புலன்களை நாம் வெறும் எந்த ஒரு செயலற்ற நிலையிலே வைத்துக் கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு செயலை தூண்டிக்கொண்டே இருக்கும் இந்த புலன்கள். உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா சாஸ்திரங்களிலே என்ன விளக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த புலன்களை கொண்டு நாம் ஆண்டு அனுபவிக்க வேண்டும், அதாவது இந்த புலன்களை திருப்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனாலதான் நாம் இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கோம். என்ன அதுவும் இந்த திருப்தி செய்கின்ற அந்த சூழ்நிலை அப்படின்னா எப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த புலன் திருப்தியை தேடுறோம். இந்த புலன்களை ஏதாவது ஒரு விஷயத்துல ஈடுபடுத்தி பலவிதமான திருப்தி கிடைக்கணும், இன்பங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றதுனால மீண்டும் மீண்டும் நாம் பலவிதமான சிரமங்களுக்கு உள்ளாகிறோம். இதுதான் நாம் இங்கே பிறப்பு இறப்பு மூப்பு பிணியில இருக்கிறதுக்கு உண்டான காரணம். அதனாலதான் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த புலன்களை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். இன்னும் தெளிவா சொன்ன போனா, கட்டுப்பாடு அப்படின்னா ஒரு செயற்கையான கட்டி போட்ட ஒரு கட்டுப்பாடு கிடையாது, வழிப்படுத்த வேண்டும். அந்த கட்டுப்பாடுங்கிறது இயற்கையிலேயே வர வேண்டும். அதுதான் இங்க பகவான் அதுக்குண்டான வழிமுறையை சொல்றார். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதாவது இந்த புலன்களை பத்தி சொல்லும் போது முதல்ல இந்த புலன்களை கட்டுப்படுத்தினாலும் அந்த புலன்களை அனுபவிக்க வேண்டும், அந்த புலனின்ப பொருட்களை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த சுவை இருந்து கொண்டே இருக்கும் இதயத்துல, மனதுல. போர்ஸா கட்டுப்படுத்தினாலும் அந்த சுவை இருக்கும் அப்படிங்கிறத முதல் சொல்றாரு பகவான். பிறகு அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, அதற்கு உயர்ந்த சுவை கொடுக்கும் போது, இந்த புலன்களுக்கு உயர்ந்த ஈடுபாடுகளை கொடுக்கும் போது இந்த புலன்களை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் இந்த பதம். அப்ப முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் என்ன அப்படின்னா, இந்த புலன்கள் நம்மை பலவிதமான வழிகளில் கொண்டு செல்கின்றன. இப்போ ஒரு தேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துல ஒரு தேர் இருக்கிறது போல தேர் அப்படின்னா, இந்த புலன்கள் 5 குதிரைகள் பூட்டிய தேருக்கு சமானம். இந்த தேருங்கிறது இந்த உடலை குறிக்குது. என்ன அதுல இருக்கிறது இந்த ஆத்மா பயணி. அப்ப இந்த புலன்கள் 5 குதிரைகளோடு ஒப்பிடப்படுகின்றன.
இந்த குதிரைகள் என்ன செய்யுது? அந்த தேரை இழுத்துட்டு போகுது. ஆனா இந்த குதிரைகள் எல்லாமே அந்த தேரோட்டியின் கட்டுப்பாட்டிலே இருக்கணும். அந்த தேரோட்டி பயணியினுடைய கட்டுப்பாட்டில இருக்கணும். அந்த பிரயாணம் பண்றவர் எங்க போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரோ அங்கே அந்த தேரோட்டி அந்த குதிரைகளை கொண்டு செல்ல வேண்டும். ஆக மொத்தம் அந்த குதிரைகள் கட்டுப்பாட்டிலே இருக்கணும். ஆனா நடைமுறையில எப்படி இருக்கு அப்படின்னா, குதிரைகள் கட்டுப்பாடே இல்லாம இருக்கின்றன. அந்த குதிரைகள் எங்கே கொண்டு செல்கின்றனவோ அங்கேதான் பயணி போற மாதிரி இருக்கு. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த புலன்கள் கட்டுப்பாடு இல்லாம இருக்கிற போது அது எங்கே கொண்டு செல்லுதோ அங்கே போறோம். அதனாலதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில நேரம் எப்படி வீணாகிறது அப்படின்னு சொல்லி தெரிகிறதே இல்லை. ஏன்னா எப்படியோ ஏதோ ஒரு விஷயத்துல மூழ்கிடுறாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாயிடுறாங்க, தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிடுறாங்க, அல்லது தவறான பேச்சுக்கோ தவறான எண்ணங்களுக்கோ தேவையற்ற விஷயங்களிலோ ஈடுபாடு கொண்டு அப்படியே நமது காலமும் நேரமும் மனமும் தூய்மையும் விரயமாகின்றன. அப்போ இந்த மாதிரி விரயமாகும் போது மேலும் மேலும் நமது வாழ்க்கை கலங்கப்படுகிறது. கலங்கப்பட கலங்கப்பட என்ன ஆகிறது அப்படின்னா, நமது இந்த துன்பங்கள் நிறைந்த இந்த பௌதிக வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ இதற்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பகவான் இங்க என்ன சொல்றார்? அந்த புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். அப்ப கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வரும்போது முதல்ல ஒருவர் வலுக்கட்டாயமாக கட்டுப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி வர, வலுக்கட்டாயமாக கட்டுப்படுத்துவது சிறந்த வழி கிடையாது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். இப்ப நிறைய பேர் பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், அல்லது ஒரு 40 நாள், அல்லது ஒரு மாதம், அல்லது 2 மாதம் இதை நான் செய்ய மாட்டேன், அல்லது இந்த ஜனவரி 1 முதல் நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அல்ல இந்த ஈடுபாடுகளை நான் தவிர்த்து விடுவேன், சாப்பிட்ற விஷயமோ இல்லை பார்க்குற விஷயமோ அல்லது கேட்கிற விஷயமோ இதுலையாவது அவங்க மூழ்கி இருந்து அது அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உணர்ந்து அவங்க அதை விடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற போது, கட்டுப்படுத்தி முயற்சி பண்ணும் போது அந்த வழிமுறையிலே அது கொஞ்ச நாளைக்கு தான் பலன் தரும். ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும்போது முடியாம போயிடும், உடனே பல மடங்கு வெடிச்சிடும், பல மடங்கு வெடிச்சிடும். இது எப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாத உதாரணம் கொடுக்கிறார் இந்த பொருளுரையில. ஒரு நோயுற்றவன் இருக்கின்றான். அந்த நோயுற்றவன் அந்த நோயுற்ற நேரத்துல எதையும் சாப்பிடக்கூடாது, வெறும் கஞ்சி சாப்பிடலாம், அவ்வளவுதான். என்ன, ஆனா அவன் நிறைய சாப்பிடணும்னு சொல்லி நினைக்கிற ஆசை இருக்கு. ஆனா கட்டுப்பாடாக கட்டுப்படுத்தப்பட்டு அந்த சாதாரண உணவை சாப்பிடுகின்றான். ஆனா நிறைய சாப்பிடணும்னு சொல்லி ஆசை இருக்கு. அப்ப என்ன ஆகும்? அந்த நோய் குணமான பிறகு, உடல் சரியான பிறகு அவர் எல்லா விதமான உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிருவார். அந்த கட்டுப்பாடுங்கிறது இயற்கையிலே இல்லை இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன ஆகுது அப்படின்னா, கட்டுப்படுத்தி நம்ம புலன்களை வைத்துக் கொள்ளும் போது, அதாவது செயற்கையாக பலவந்தமாக கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளும் போது அது சிறந்த உபாயமாக இருக்காது. அது நம்ம புரிகிறது. நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில அதை சந்திக்கவும் செஞ்சிருக்கோம். அப்ப இன்னொரு வழிமுறை, மிக உயர்ந்த வழிமுறையாக, ஒரே வழிமுறையாக கருதப்படுகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பகவான் என்ன சொல்றார்? பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே அப்படின்னு சொல்லி சொல்றார். பரம் திருஷ்டுவா அப்படின்னா மிக உயர்ந்த சுவையை கொடுங்கள். இந்த புலன்களுக்கு மிக உயர்ந்த சுவையை கொடுக்கும் போது அந்த புலன்கள் தானாக வழிக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப உயர்ந்த சுவை அப்படிங்கிறது என்ன இங்க குறிக்கப்படுது? சாஸ்திரங்களிலே என்ன குறிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகும். பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தவிர வேற என்ன உயர்ந்த விஷயமாக இருக்க முடியும்? இருக்க முடியாது. என்ன? அப்போ என்ன அந்த உயர்ந்த ஈடுபாடு? எப்படி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நாம் அந்த உயர்ந்த ஈடுபாடை மேற்கொள்வது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புலன்கள் 5 இருக்கு தெரியும். என்ன? வாய் இருக்கு, அதாவது நாக்கு, என்ன, பிறகு காது இருக்கு, கண்கள் இருக்கு, மூக்கு இருக்கு, பிறகு தொடுபுலன் இருக்கு. இதுல முதல்ல எடுத்துக்கலாம் நாக்கு, வாய் அல்லது நாக்கு. இந்த நாக்குக்கு என்ன மிக உயர்ந்த ஈடுபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வது. குறிப்பாக ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாம உச்சாரணம். அப்ப இந்த நாம உச்சாரணத்தை இந்த நாக்கு மேற்கொள்ளும் போது இந்த நாக்கிற்கு மிக உயர்ந்த சுவை கிடைக்கிறது. மிக உயர்ந்த சுவை கிடைக்கிறது. அப்போ தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற விஷயங்கள் தேடி இந்த நாக்கு போகாது. என்ன உயர்ந்த சுவை கிடைக்கும் போது தாழ்ந்த சுவை போகாது. இப்போ ஒருத்தர் ரொம்ப பசியோட இருக்கார், கடைகள் பக்கம் போறார். அப்போ கடைகளை பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் சாப்பிட்றதுக்காக வச்சிருக்காங்க. இதை சாப்பிடலாமா, அதை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனா இது சரி இருக்காது, அது சரி இருக்காது, ஐயோ இது உடம்பு கெட்டு போயிருமே அப்படின்னு சொல்லி தோணுது. அப்ப அந்த நேரத்துல அவருடைய நண்பர் வராரு. உன்னை எவ்வளவு நாளா தேடிட்டு இருக்கேன், நீ வா, முதல்ல வா, முதல்ல சாப்பிடு, எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு வந்து சாப்பிட்டு கூட்டிட்டு போறார். அந்த நண்பர் வீட்டுல போய் நல்ல அறுசுவை விருந்து கொடுக்கிறார் மதியம்.
அப்ப அறு சுவை விருந்து நல்லா சாப்பிட்டுறார். நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு திருப்பி அதே கடை தெரு வழியா போறார். பார்க்கும்போது அதே கடைகளை திருப்பி பார்க்கிறார். அப்ப பார்க்கும்போது என்ன தோணும்? முதல் பசியோட இருந்த போது இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமான்னு தோணுச்சு. இப்ப திருப்தியாக இருக்கும்போது இதுக்கு மேல சாப்பிட முடியாது, ஏன்னா திருப்தி ஆயிட்டேன். அப்ப அந்த விஷயங்கள்லாம் பார்க்க கூட தோணாது. அவர் பாட்டுக்கு போறார். அதுதான் உயர்ந்த ஈடுபாடு. ஏன்னா இப்படி பகவானுடைய நாமத்தை சொல்லி என்ன இந்த நாக்கு மற்றும் எல்லா புலன்களுக்கு இந்த உயர்ந்த ஈடுபாடு கொடுக்கும் போது நாம் முழுமையாக திருப்தி அடைகின்றோம். நாம் அப்படின்னு சொல்லி குறிக்கும் போது இங்க என்ன குறிக்கப்படுது? இந்த ஆத்மா, யாத்மா சுப்ரசீததி, திருப்தி அடைகிறது. அப்ப இந்த ஆத்மா திருப்தி அடையும் போது பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுகிறதுனால முழுமையான மன திருப்தி கிடைக்கிறது, இதயத்துக்கு திருப்தி கிடைக்கிறது, எல்லா புலன்களும் வழி வந்துடும், வழிக்கு வந்துடும், கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இதே மாதிரி நாக்குக்கு இப்போ உதாரணத்துக்கு சாஸ்திரத்துல ஒரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு நபர் மிருகாரி அப்படின்னு சொல்லி, அந்த மிருகாரி எப்படிப்பட்டவன் அப்படின்னா ஏகப்பட்ட விலங்குகளை வதம் பண்ணுவான், பயங்கரமா வதம் பண்ணுவான் ஏகப்பட்ட விலங்குகளை. அது எப்படின்னா முழுமையாகவும் கொல்ல மாட்டான், பாதி பாதியா கொண்டு அப்படியே துடிக்கிறத பார்ப்பான். அந்த அளவுக்கு கொடூரமானவன். சைத்தன்ய சரிதாமிர்தத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு தடவை நாரதர் அவனை பாக்குறாரு இந்த மாதிரி பண்றதை. ஆஹா, எவ்வளவு பெரிய பாவத்தை நீ செய்யறே, ஆமா எனக்கு பார்த்தா எனக்கு திருப்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆட பாவி, இப்படி உயிர்கள் துடிக்கிறத பார்த்தா உனக்கு திருப்தி கிடைக்குதா? அந்த அளவுக்கு கொடூரமானவனாக இருந்தான் அந்த மிருகாரி. அப்ப நாரதர் சொல்றாரு, இப்படி பண்ணினா எவ்வளவு பெரிய பாவ விளைவுகள் நீ அனுபவிக்க வேண்டியிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறார். புரிய வைக்க புரிய வைக்க, ஆஹா அப்படியா, அப்ப எனக்கு என்ன ஈடுபாடு, இதுதானே என்னுடைய தொழில் அப்படின்னு. நீ இதெல்லாம் விடு, நான் உன்னை பாத்துக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி ஒரு துளசி செடியை நட்டு இதுக்கு முன்பாக உட்கார்ந்து நீ இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லு. இந்த நாக்கினால ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை சொல்லு போதும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே மாதிரி அந்த நபர் பகவானுடைய நாமத்தை சொல்றார், தூய்மை அடைகிறார், அவருடைய வாழ்க்கையே மாறுது, மிகச்சிறந்த பக்தனாகின்றான் அந்த மிருகாரி. அடுத்த ஒரு தடவை கொஞ்சம் காலம் கழிச்சு நாரதர் திருப்பி அந்த பக்கம் வர்றார், இன்னொரு முனிவரோட ஒரு நண்பரோட. அந்த பக்கம் வரும்போது அவர் பார்க்கணும், தூரத்துல இருந்து அந்த மிருகாரி அந்த பழைய பயங்கரமான கொடூர வாழ்க்கை வாழ்ந்த அந்த மிருகாரி நாரதர் பார்த்துறார். தூரத்துல இருந்து ஓடி வந்து நமஸ்காரம் பண்ண வர்றபோது கீழே கொஞ்சம் எறும்புகள் போகுது. எறும்புகளை பார்த்த உடனே ஐயோ இப்படி மேல நான் விழுந்தேன்னா எறும்பு இறந்து போயிடுமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விலக்கி கொஞ்சம் தள்ளி நின்று நமஸ்காரம் பண்றாரு.
பாருங்க, எப்படி உயிர்களை வதம் பண்ணினவன் இப்போ ஒரு எறும்பை கொல்றது கூட யோசிக்கிறார். இதுதான் பகவான் நாமத்தின் மகிமை. என்ன எந்த அளவுக்கு அவருடைய புலன்களை வெளிப்படுத்தி இருக்கார் பாருங்க. அது பகவான் நாமத்தை சொல்றதுனால ஒருவருடைய வாழ்க்கை எப்படி மாறுதுங்கிறதுக்கு சாஸ்திரத்துல இந்த உதாரணம் உண்டு. அதே மாதிரி நாக்குக்கு இன்னொரு ஈடுபாடு என்ன அப்படின்னா சாப்பிடணும். கண்டிப்பா எல்லாருக்கும் விதவிதமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும், இல்லாம இருக்கார். என்ன சாப்பிடுங்கிறது ஒரு முக்கியமான கடமை நமது வாழ்க்கையில. என்ன அதுவும் சுவையோட சாப்பிடணும் அப்படிங்கிறத நினைக்கிறது இயல்பு. ஆனா இந்த சாப்பிடுறது விதவிதமா சாப்பிட்டு பலவிதமான விஷயங்களை சாப்பிட்டு தேவையில்லாததை சாப்பிட்டு பலவிதமான கஷ்டங்களுக்கும் நமது உணர்வை இழந்து தாழ்த்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ நல்லதா சாப்பிடணும் இல்லையா? அதுக்கு ஒரு தடவை ராமானுஜர் வாழ்க்கையில ஒரு உதாரணம் உண்டு. என்ன அப்படின்னா, அவர் ஒரு ஊருக்கு போறார். பிரயாணம் பண்ணும்போது, யாத்திரை பண்ணும்போது ஒரு ஊருக்கு போறார். அந்த ஊர்ல அவருடைய பக்தன் ஒருத்தன் இருக்கார். ஒரு குடும்பம், பக்தர் குடும்பம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் மிகச்சிறந்த பக்தர்கள். அந்த வீட்டுல போய் தங்குறாரு. அப்போ அவங்க கிட்ட இருந்து ஒரு ரொம்ப கவலைக்கிடமா ஒரு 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 கஷ்டமான ஒரு தகவல் தெரிய வருது. என்ன அப்படின்னா, அந்த ஊர்ல ஒரு பெரிய பண்ணையார் இருக்கார். அந்த பண்ணையார் ரொம்ப மோசமான நபர். எந்த அளவுக்கு மோசமானவன் அப்படின்னா, நிறைய பெண்களை தவறான கண்ணோட்டத்தோட தான் அந்த பண்ணையார் பார்க்கிறார். அதனால ரொம்ப பயம் அவரை பார்த்து. அப்ப இவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கார் அந்த பண்ணையார் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப ராமானுஜர் சொல்றார், ஒண்ணு செய்யுங்க, இன்னைக்கு எல்லா விதமான பதார்த்தங்களும் பண்ணி, உணவு பதார்த்தங்களும் அது பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அது பிரசாதமாக அவனுக்கு கொண்டு போய் கொடுங்க, சும்மா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி நிறைய பிரசாத பதார்த்தங்களை போய் அவருக்கு போய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆச்சாரியார் கொடுக்க சொன்னார் அப்படின்னு உடனே, ஓ அப்படியா, அப்ப பதார்த்தங்களை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா எல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிட்ட பிறகு இவங்க வந்துட்டாங்க வீட்டுக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பண்ணையார் நேரா வந்துட்டார். நேரா வந்து இவர் வீட்டுக்கு வந்து சாஷ்டாங்கமா ஆச்சாரியார் காலில் விழுகிறார். அந்த பக்தருடைய காலையும் விழுந்து, இவ்வளவு நாள் எவ்வளவோ தவறான காரியம் பண்ணிட்டேன், தவறான எண்ணத்துல வாழ்ந்துட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து ராமானுஜருடைய சீடராகவே ஆயிடுறார். அன்றிலிருந்து மிகச்சிறந்த பக்தராக வாழ்ந்தார் அந்த நபர். பாருங்க, பிரசாதம் எப்படி ஒருவருடைய உணர்வை தாழ்ந்த உணர்விலிருந்து மிக உயர்ந்த உணர்வாக கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்ப நம்மளும் பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி வீட்டுல பிரசாதமாக சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும், நமது உணர்வு எவ்வளவு உயர்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
இந்த விஷயம் ஆச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு புலன்களுக்கும் பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கும் போது, அடுத்து காது இருக்கு இல்லையா, காது என்ன செய்யுது? பகவான் நாமத்தை உச்சாரணம் பண்ணும்போது காது கேட்குது, நல்லா கேட்கணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை கேட்கும் போது இந்த காது தூய்மை அடைகிறது, காது உயர்ந்த சுவையை பெறுகிறது. பிறகு கண்கள் இருக்கே, கண்கள் பகவானுடைய தரிசனத்தை பார்க்கு. பகவான தரிசனம் இப்ப கோயில்கள்ல பகவானை அருமையா அலங்காரம் பண்ணி நம்ம பார்க்கிறோம். அந்த தரிசனத்தை பார்க்கும்போது, பகவானுடைய அந்த ரூபத்தை பார்க்கும்போது ஒருத்தருடைய இதயம் தூய்மை அடைகிறது. இதே இது வேற அலங்காரத்தை பார்க்கும்போது களங்கம் அடைகிறது, கிளர்ச்சி அடைகிறது, கிளர்ச்சி அடையும். ஏன்னா மற்ற அலங்காரங்களை பார்க்கும்போது பொறாம வரும், கிளர்ச்சி அடையும். ஆனா பகவான அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது மனம் தூய்மை அடைகிறது. அதனாலதான் கோயில்கள்ல பகவானை சிறப்பா அலங்காரம் பண்றாங்க. நிறைய பேர் நினைக்கலாம், எதுக்கு பகவானுக்கு அலங்காரம், ஏன் இதெல்லாம் கேட்டாரா? கிடையாது, பகவான் கேட்கல. பகவான் ஏன் கேட்பார்? நம்மகிட்ட இருந்து வாங்குறதுக்கு தான் அவன் வேலையா? கிடையாது. நமது தூய்மைக்காக பகவான் அந்த ரூபத்தை ஏத்துக்கிறார். நாம் தூய்மை அடைய வேண்டும் அப்படிங்கிறத அந்த ஒரு நோக்கத்துக்காக பகவான் அந்த அலங்காரத்தை ஏத்துக்கிறார், கருணையோடு ஏத்துக்கிறார். அதனாலதான் பகவானுக்கு அவ்வளோ அலங்காரம் பண்றாங்க. அப்ப அப்படி பகவானுடைய விக்கிரகத்திற்கு அலங்காரம் பண்ணின அந்த விக்கிரகத்தை நம்ம தரிசனம் பண்ணும்போது, அப்படி தரிசனம் பண்றதுக்காகத்தானே அப்படி காத்திருந்து பக்தர்கள் போறாங்க. அப்படி கோயில்களுக்கு அவ்வளவு நேரம் கால் கடுக்க காத்திருந்து பகவானை தரிசனம் பண்ணி அந்த ஒரு நொடி தரிசனம் பண்ணினோம்னா கூட நமக்கு அவ்வளவு தூய்மை கிடைக்கும். நம்ம பகவானை அலங்காரம் பண்ணி நம்ம பார்க்கணும். அப்போ இப்படி ஒவ்வொரு புலன்களும் என்ன, நாக்கு, வாய், காது, கண்கள். கண்கள் ராமானுஜர் வாழ்க்கையில இந்த கண்கள் பகவானுடைய தரிசனம். இதே மாதிரி உறங்காவில்லி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், ஒரு மல்யுத்த வீரர். அவரும் ரொம்ப தாழ்ந்த நிலையில இருந்தார். அப்ப ராமானுஜர் கேட்கிறார், நான் உனக்கு ஒரு அருமையான கண்களை காமிச்சேன்னா நீ இந்த தாழ்ந்த ஈடுபாடு விட்டுருவியா அப்படின்னு சொல்லி கேட்டபோது, ஆமா அப்படின்னு. இப்ப நேரா ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு போறார் கோயிலுக்கு. ரங்கநாதர் முன்னாடி கொண்டு போய் உறங்காவில்லியை நிப்பாட்டுறார். அப்ப உறங்காவில்லி பகவான் ரங்கநாதரை தரிசனம் பண்ணும் போது அப்படியே அவருடைய தாழ்ந்த சுவையெல்லாம் ஓடியே போயிடுச்சு, ஓடியே போயிடுச்சு. அவரும் மிகச் சிறந்த பக்தராக வாழ்கிறார். இன்னைக்கு வரைக்கும் வரலாறு சொல்லுது அவர் எவ்வளவு சிறந்த பக்தராக வாழ்ந்தார் அப்படின்னு. ஆனா முன்னாடி எப்படி இருந்தார் அதுவும் வரலாறு சொல்லுது. அப்ப அந்த மாற்றத்திற்கு காரணம் அவர் பகவானுடைய தரிசனத்தை பார்த்ததுனாலே. அந்த மாதிரி தூய்மை அளிக்கக்கூடியது பகவானுடைய தரிசனம். என்ன இப்படி ஒவ்வொரு விஷயமும், மூக்கு இருக்கு இல்லையா, பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூக்கள், துளசி இலைகள் நுகரும் போது நாம் தூய்மை அடைகின்றோம். சனத்குமாரர்கள் அப்படின்னு சொல்லி 4 பேர் இருந்தாங்க. அவங்க மிகச்சிறந்த முக்தி பெற்ற ஆத்மாக்களாக இருந்தாலும் அவங்க ஒரு வேற மார்க்கத்துல இருந்தாங்க. என்ன அப்போ ஒரு தடவை பகவானுடைய துளசி இலைகளை முகர்றாங்க, பாத துளசிகளை முகர்ந்து பாக்குறாங்க. அதிலிருந்து அவங்க பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபட்டு மிகச்சிறந்த பக்தர்களாக கருதப்பட்டாங்க. இப்படி பகவானுடைய அர்ப்பணிக்கப்பட்ட பூக்களும் துளசி இலைகளும் எவ்வளவு தூய்மை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு புலனையும், கடைசியாக தொடுபுலன் இருக்கு இல்லையா, இந்த தொடுபுலனை எப்படி தூய்மைப்படுத்துறது? இந்த பகவானுடைய நாமம் தான். இந்த பகவானுடைய நாமத்தை இந்த மாதிரி மாலையில கூட சொல்லலாம். இப்ப இந்த மாலை இருக்கு இல்லையா, இப்படி மாலையில சொல்ல ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அப்புறம் அடுத்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம, இப்படி ஒவ்வொரு மணியா மாலை சொல்லலாம். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. தாராளமா இந்த மாதுளை வச்சு நம்ம சொல்லும் போது என்ன ஆகிறது? இந்த தொடுபுலனும் தூய்மை அடைகிறது. இந்த மாலை வச்சு பயன்படுத்துற முறை நம்ம தர்மத்துல மட்டும் கிடையாது, எல்லாத்துலயும் உண்டு. கிறிஸ்தவத்திலையும் உண்டு, ஏன்னா இஸ்லாம்லையும் உண்டு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோசரி பீட்ஸ் வச்சிருப்பாங்க, இல்லை ஒரு சின்ன மாலை வச்சிருப்பாங்க. அதுல அவங்களுடைய இறைவனுடைய நாமத்தை சொல்லுவாங்க. இப்போ இந்த முறை யூனிவர்சலா உலகம் பூராவும் பின்பற்றப்படுகிறது. அப்போ இந்த பகவானுடைய நாமங்கிறது எவ்வளவு ஒரு தூய்மையை கொடுக்கிறது பாத்தீங்களா? ஐம்புலன்களையும் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தினோம் அப்படின்னா பகவான் மேலே நமது மனம் நிலைநிறுத்தப்பட்டு எல்லா விதமான தாழ்ந்த ஈடுபாடுகளும், என்ன வேண்டாத விஷயம் இருந்தாலும் சரி, என்ன வேண்டாத பழக்கமா இருந்தாலும் சரி, என்ன சில பேர் காப்பி டீ விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஐயோ இந்த காப்பி டீ ரொம்ப உடம்புக்கு கெடுதியாச்சு, நான் அதை விடணும் அப்படின்னா முடியவே முடியாது. ஆனா இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லி பார்த்தோம்னா அந்த காஃபி டீ கூட போயிடும். சாதாரணமா ஒண்ணு சொல்றேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் எந்தெந்த விஷயங்கள்ல விடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது கண்டிப்பாக அந்த தாழ்ந்த ஈடுபாடுகள், அந்த சிற்றின்பங்கள் எல்லாமே தானாக விலகிவிடும். அந்த அளவுக்கு இந்த பகவானுடைய நாமத்திற்கு மகிமை உண்டு. இதுதான் உயர்ந்த சுவையாக கருதப்படுகிறது. அதைத்தான் பகவான் இங்கே இந்த உயர்ந்த சுவையினால் விழிப்பவன், இந்த உயர்ந்த சுவையை ஏற்றுக்கொள்பவன் இந்த தாழ்ந்த சுவையை, தாழ்ந்த ஈடுபாடுகளை விட்டுவிட முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் இங்க தெளிவா சொல்றார். அதனால இந்த பயிற்சி மிக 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 முக்கியமான பயிற்சி. ஒவ்வொருத்தரும் மேற்கொள்ளும் போது தனது வாழ்க்கையில நல்ல மிக தூய்மையான நிலைக்கு வர முடியும். என்ன களங்கங்கள் இருந்தாலும் சரி போயிடும். அப்ப இந்த மாதிரி பகவானுடைய நினைவு நமக்கு இருக்கும்போது தொடர்ந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி பகவானுடைய நினைவு நமக்கு இருக்கும்போது கண்டிப்பாக அடுத்து இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணி அப்படிங்கிற அந்த துன்பத்துல நாம் மீண்டும் சிக்க வேண்டிய அவசியம் இல்லாம போயிடும். என்ன, பகவானுடைய திருவடியை அடைந்து இந்த பிறப்பு இறப்பிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். ஸோ அதனால இந்த பதம் மிக மிக முக்கியமான பதம் நம்ம வாழ்க்கையில. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.